அனைவருக்கும் வணக்கம். பாதகாதிபதி மகாதசையினால் எப்பொழுது யோகம், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். ஸோ நிறைய அப்பாயின்மெண்ட்ல கேள்வியா இதை பார்க்க முடியுது. அடுத்து வர மகாதசை பாதகாதிபதி தசை, இந்த தசை ஜாதகருக்கு எப்படி இருக்குன்ற அப்பாயின்மெண்ட் குடும்ப உறுப்பினர்கள் கேட்கிறத நம்ம நிறைய பார்க்க முடியுது. அதற்காக தான் இது ஒரு தெளிவான வீடியோ. பாதகாதிபதின்றது ஒரு ஜாதகத்துல சரம் சிரம் உபயம் என்று சரலக்னங்களிலே ஜனனித்தவர்களுக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதியாக அமைகிறார். சிர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாக அமைகிறார். உபய லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக அமைகிறார். இதுதான் பாதகாதிபதியினுடைய நிலை. அதாவது நீங்கள் பிறந்திருப்பது சரலக்னம் என்றால் மேஷத்துல பிறந்திருக்கிறீங்க, கடக லக்னத்துல ஜனனித்திருக்கிறீங்க, துலாம் லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, மகர லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் சரலக்னங்களாக வருது. இந்த சரலக்னத்திற்கெல்லாம் பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதியாக அமைந்து விடுகிறார். அதுபோல் நீங்கள் சிர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, அதாவது ரிஷப லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, விருச்சக லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, கும்ப லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, சிம்ம லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதியாக வந்து விடுகிறார். அதுபோல் உபய லக்னங்கள்ல ஜனனிச்சிருக்கிறீங்க, மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுஷு, மீன லக்னம், இந்த லக்னங்களுக்கெல்லாம் ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக அமைந்து விடுகிறார். இதெல்லாம் பொதுவான அமைவுகள்ல பாதகாதிபதி அமைவு. இவர்கள் தான் பாதகத்தை செய்யவும் கடமைப்படுகிறார்கள். இந்த பாதகாதிபதி திசை பாதகத்தை மட்டும்தான் செய்யுமானா கண்டிப்பா கிடையாது. பாதகத்திலிருந்து விலக்கு ஏற்படுத்தி கொடுப்பது உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி தனித்து வலுப்பெறக்கூடாது. அதாவது பாதகாதிபதி உபயத்திற்கு ஏழாம் அதிபதி தனித்து வலுப்பெறக்கூடாது. அதுபோல் நீங்கள் பிறந்தது சரத்தில் என்றால் பதினொன்றாம் அதிபதி தனித்து வலுப்பெறக்கூடாது. சிரத்தில் பிறந்திருந்தால் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி தனித்து வலுப்பெறக்கூடாது. இதுதான் விதி. இதுல பாதகாதிபதி திசை எப்படி யோகம் அதையும் பார்த்திடலாம். பொதுவா பாதகாதிபதியோட ஒரு கிரகம் இணைஞ்சிருந்தாலே பாதகத்தை செய்யாது, பாதகத்திலிருந்து விடுப்பு. கண்டிப்பாக அந்த கிரகம் பாதகத்தை முழுவதும் செய்ய போறதில்லை. அந்த பாதகாதிபதி திசையை யோகம் செய்யும் அமைப்பை பன்னெண்டு லக்னத்திற்கு பார்க்கறதெல்லாம். ஏன்னா எல்லாருக்கும் இதுதான் சந்தேகமானது. பாதகாதிபதி திசையை நினைத்துதான் நம்ம சொல்லக்கூடிய கிரக தொடர்புல இருந்ததுன்னா நீங்க பயமே வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில பாதகாதிபதி திசை யோகத்தை தான் செய்யும், அவயோகங்களை செய்ய போறதே கிடையாதுன்றத உறுதிப்படுத்துறோம். அதுபோல் பாதகம்னா என்ன? ஒரு மனிதன் சராசரியாக மனித வாழ்க்கையில பார்த்துட்டா ஒரு நபரை நம்பி அந்த நபர் ரொம்ப லாயலான பர்சன், ரொம்ப நல்ல மனிதர்னு சொல்லி அவர் உங்களை எதிர்பாராமல் ஒருவர் செய்யும் துரோகங்கள் பாதகம். ஒரு மனிதனை நிலைகுலைய செய்வது, எதிர்பாராத விஷயங்கள்ல அந்த ஜாதகருக்கு பெரும் நஷ்டங்களையோ பெரும் அவமானங்களையோ கொடுக்கறதா பாதக அமைவுகள். ரொம்ப எதிர்பாராத செயல்கள் திடீரென்று எதிர்பாராமல் நடக்கிறது. அது போலதான் கிரகங்களுக்கும் பாதகாதிபதி கண்டிப்பா அவயோகம் செய்யணுன்ற அமைவுல இருக்கிறார்னா உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தையும் கௌரவத்தையும் கண்டிப்பாக கெடுத்து விடுவார். ஆனா எல்லா ஜாதகங்களையுமே அப்படி இருக்குமானா கிடையாது. ஒவ்வொரு ஜாதகங்கள்ல பாதகாதிபதி தசை தான் பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பெரும் யோகங்களை கொடுக்கும். அந்த அமைவை பார்த்திடலாம். நீங்கள் பிறந்திருப்பது சரலக்னங்கள்ல பிறந்திருக்கிறீங்க, மேஷ லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல பதினொன்றாம் அதிபதியாக சனி பகவான் வந்துருவார். இந்த சனி பகவானோடு குரு தொடர்பு இருக்கிறது, எந்த பிரச்சனையுமே இல்லை, பெரும் அதிர்ஷ்டம் பெரும் யோகங்களை கொடுக்க போகிறது. சூரிய தொடர்பு சந்திர தொடர்பு பெரும் அதிர்ஷ்டம் பெரும் யோகம். என்னதான் தோஷத்தை கொடுத்தாலும் பாதகாதிபதி தோஷம் கிடையாது. இந்த சனி சந்திரன் எல்லாம் புணர்ப்பு தோஷங்கள்ன்றதெல்லாம் வர வேண்டாம், அந்த அமைவுகள்லாம் வேறு. இந்த இடத்துல உங்களுக்கு பாதகாதிபதி தசை பத்தொன்பது சனி தசை கெடுதல் இல்ல. அதுபோல் நீங்கள் சிரத்துல பிறந்திருக்கிறீங்க, ரிஷப லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. ரிஷப லக்னத்திற்கு பாக்யாதிபதியான சனி பகவான் தான் பாதகாதிபதி. சனியோடு சுக்கிர புதன் தொடர்புகள் கண்டிப்பாக சனி தசையில குற்றத்தை கொடுக்கல, சனி தசையில யோகம் பண்ணுது. சனி செவ்வாய் காம்பினேஷனும் யோகம் பண்ணி கொடுக்குது. பாதகாதிபதி தசை நல்ல பலனை கொடுக்கிறது. உபய லக்னமான மிதுனத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. ஏழாம் அதிபதி குரு அவயோகர். குருவோடு புதன் சனி தொடர்புகள் மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கிறது. புதோ குருவோடு புதனும் சனியும் தொடர்புகள் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. சுக்கிர பார்வையில் இருப்பது யோக பலனை கொடுக்கிறது. பாதகாதிபதி தசை பெரும் அதிர்ஷ்டங்களை பெற்று தருதுன்றதை உறுதிப்படுத்துறோம். சரலக்னமான கடகத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் அவயோகரா வரார். இந்த பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கிரக இணைவுல குரு பார்வையில இருக்கிறார், சனியோட தொடர்புல இருக்கிறார், புதனோட தொடர்புல இருக்கிறார். கண்டிப்பா நல்லதை செய்கிறார். அவயோகர் சனி புதன்லாம் கடகத்திற்கு அவயோகம் தான். ஆனா சுக்கிரனோட இணையும் பொழுது அவர்கள் யோக பலனாக மாறி யோக பலனை செய்கிறார்கள். செவ்வாயோட தொடர்பும் யோகத்தை கொடுக்கிறது. சிம்ம லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. இது வந்து சிர லக்னமாக அமைந்து இருக்கிறது. லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் அவயோகரா வரார். இந்த செவ்வாயோடு குரு தொடர்பு கொள்வது, சூரிய தொடர்பு கொள்வது, சந்திர தொடர்பு கொள்வது பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க கடமைப்படுகிறது. உபய லக்னமான கன்னி லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. ஏழாம் அதிபதியான குரு அவயோகரா வரார். இந்த குருவோடு சனி தொடர்பு கொள்வது கண்டிப்பா அவயோகங்களை கொடுக்கல. அதுபோல் குருவை சுக்கிர பார்வையில் இருப்பது யோக பலனை கொடுக்கிறது, பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. குருவோடு சூரிய தொடர்பு அதிர்ஷ்ட பலனை கொடுக்கிறது. சரலக்னமான துலாத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பாதகாதிபதி. சூரியனை பொறுத்த வரைக்கும் புதனோட தொடர்புல இருக்கிறார். குரு அவயோகர் என்றாலும் குரு பார்வையில் இருப்பது யோகத்தை கொடுக்கிறது. சனி சூரிய காம்பினேஷன் தோசை அந்த மாதிரிலாம் அடுத்து சனி சூரிய காம்பினேஷன்ல பாதகாதிபதி பாதகத்தை செய்யல, நல்ல பலனை செய்கிறார் என்பதை உறுதிப்படுத்துறோம். அதுபோல் நீங்கள் பிறந்திருப்பது சிரம சிரலக்னமான விருச்சகத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. விருச்சகத்திற்கு பாக்யாதிபதியான சந்திரன் தான் அவயோகர். இந்த சந்திரனோடு குரு தொடர்பு கொள்வது, செவ்வாய் தொடர்பு கொள்வது, சூரிய தொடர்பு கொள்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய யோக பலனை பெற்று தருகிறது. ஓயமான தனுசுல பிறந்திருக்கிறீங்க. புதன் தான் அவயோகரா வரார், அதாவது பாதகாதிபதியா வரார். இந்த பாதகாதிபதி அமைவுகள்ல குரு தொடர்பு சனி தொடர்பு யோகத்தை கொடுக்கிறது. அடுத்த படி நிலைகள்ல சூரிய தொடர்பு யோக பலனை கொடுக்கிறது. மற்றொரு அமைவுகள்ல சரலக்னமான மகரத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பாதகாதிபதி. செவ்வாயோடு சுக்கிர தொடர்பு சனி தொடர்புகள் யோகத்தை கொடுக்கிறது, நல்ல பலனை கொடுக்கிறது. கும்ப லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. சிர லக்னம், ஒன்பதாம் இடமான பாக்யாதிபதி தான் அவயோகர். சுக்கிரனே அவயோகரா வருகிறார் கும்ப லக்னத்திற்கு. இந்த சுக்கிரனோடு சனி தொடர்பு புதன் தொடர்பு குரு பார்வை யோகத்தை செய்து கொடுத்து விடுகிறது. மீன லக்னமாக பிறந்திருக்கிறீங்க. பாதகாதிபதியாக புதன் வர, இந்த பாதகாதிபதியான புதனோடு குரு தொடர்பு கொள்வது யோகத்தை கொடுக்கிறது, சனி தொடர்பு கொள்வது யோகத்தை கொடுக்கிறது, சூரியன் தொடர்பு கொள்வது யோகத்தை கொடுக்கிறது. இந்த காம்பினேஷன்ல இருக்குன்னா நீங்க பாதக தசையை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். பெரும்பாலும் ஆவரேஜா கிட்டத்தட்ட பாதகாதிபதிகள் பாதகத்தை செய்யணுன்ற அமைவு நூற்றில் இருபது சதவீதமான ஜாதகர்களுக்கு தான் அமைகிறதுன்றதை உறுதிப்படுத்துறோம். ஏன்னா பொதுவான வேலிகள்ல பாதகாதிபதி திசை கண்டிப்பா பாதகாதிபதி திசை பாதகம் செய்யணுன்ற அமைவுல இருந்தா ஜாதகருடைய பெரும் பதவி, அதிகாரங்கள், கௌரவ பெயர் புகழை பறிப்பாருன்றதுல மாற்றமே கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் பறிப்பாரானா நூற்றில் எண்பது சதவீதம் பேர் கிடையாது. அதிலும் அந்த பாதகாதிபதி திசை பெரும் அதிர்ஷ்டத்தை செய்யணும்னா நம்ம மேல சொன்ன கிரக தொடர்பு இதுல நாற்பது சதவீதம் பேருக்கு இருக்கும். இவர்களுக்கெல்லாம் பாதக திசை வர்றதுதான் யோகம். பாதகாதிபதி திசையில தான் பெரும் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும்ன்றதை உறுதிப்படுத்துறோம். உங்கள் சுய ஜாதகம் சார்ந்த சந்தேகம் அல்லது ஜோதிட ரீதியான அப்பாயின்மெண்ட்டுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.